அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னு பார்த்தோன்னா, நெர்ரத்தானில் பார்க்கக்கூடிய அடுத்த கேஸு. சார் அனுப்பியிருக்க கேஸ் வந்து பார்த்தோன்னா, ஒரு 6 years old female girl. அவங்களுக்கு இருக்க கம்ப்ளைண்ட் வந்து ஃப்ரீக்வெண்ட் யூரினேஷன். ரொம்ப கம்மியான அளவு தான் யூரின் பாஸ் பண்ணுறாங்க. ஆனால் ஒவ்வொரு தடவையும் பாஸ் பண்ணும்போது அவ்வளோ எரிச்சல் இருக்குது. எல்லா ரிசல்ட்டும் பார்த்தாச்சு, everything is normal. அப்போ 1 இயராக வந்து எல்லா இடத்துலையும் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு அந்த ஸ்கூலுக்கு போகிறது அந்த மாதிரி ரொம்ப வந்து கம்ப்ளைண்ட்டாக இருக்குது. எவ்ரி டைம் வந்து யூரின் பாஸ் பண்ணணும்னு இவங்க வந்து பர்பஸாக பண்ணுறாங்களா என்ன ஏதுன்னு அந்த ஸ்கூலில் கூப்பிட்டு விசாரித்து பேரண்ட்ஸ் எல்லாம் வர சொல்லி இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் இருக்கும்போது ஹோமியோபதி ட்ரீட்மெண்ட் சார்கிட்ட வந்திருக்காங்க. அந்த பொண்ணு சொன்னதை வந்து டாக்டர் வந்து நெர் ரெப்பர்ட்ரி சீரீஸ் அட்டன் பண்ணிகிட்ருக்காரு. அவர் வந்து நெர் ரெப்பர்ட்ரி சீரீஸில் பார்க்கும்போது என்ன இருந்துச்சுன்னா, urinary organ chapter, sub chapter வந்து யூரினேஷன், ஃப்ரீக்வெண்ட் பேர்னிங் வித், அதில் வந்து பாரிஸ் குவாட்ரிஃபோலியா அந்த ரெமடி வந்து 10 டோசஸ் ஒரு பேக்கெட் பண்ணி கொடுத்துருக்காரு. ஒரு 6 டோசஸ் சாப்பிட்டதுன்னே நல்லா வந்து அவங்களுக்கு அந்த யூரினேஷன் ஃப்ரீக்குவன்சி ஃபுல்லாக குறைய ஆரம்பிச்சுது. ஒரு நாளைக்கு வந்து 5 to 6 times மட்டும் போக ஆரம்பிச்சிருக்காங்க. பேர்னிங் வந்து சுத்தமாக குறைஞ்சிருச்சு. அது வந்து சார் வந்து 30 பொட்டன்சியில் கொடுத்துருந்தேன் அப்படின்னு சொல்லி நமக்கு அனுப்பியிருந்தார். அடுத்த கேஸ் பார்த்தோன்னா, இது வந்து டிசென்ட்ரி. டிசென்ட்ரி வந்து பெயின்லெஸ், எந்த பெயினும் இல்லை அவங்களுக்கு, வந்து வேறு எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை. அப்போது வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக அடிக்கடி போயிட்டே இருக்காங்க. பார்த்தோன்னா அந்த மியூக்கஸ் மட்டும் அந்த வெள்ளை கலரில் கொஞ்சம் கொஞ்சம் அந்த பிளட்டோடு கலந்த மாதிரி, ஸ்டூல்லாம் இல்லாமல் அந்த மியூக்கஸாக மட்டும் போயிட்டே இருந்திருக்கு, பெயின்லெஸ்ஸாக அந்த மாதிரி. அப்போ வந்து ரெஃபர் பண்ணும்போது சாப்டர் வந்து stool and rectum, dysentery, stool, mucus of only frequent. அதில் வந்து பல்செட்டிலா கொடுத்ததுக்கப்புறம் ரொம்ப சீக்கிரமாகவே அவங்களுக்கு வந்து ஃபுல்லாக அந்த டிசென்ட்ரி அது எல்லாமே அரெஸ்ட் ஆகிடுச்சு. இந்த கேஸை வந்து ஷேர் பண்ணது வந்து டாக்டர் அன்வாரி. இதுக்கு முன்னாடி கேஸை சொன்னது வந்து டாக்டர் சுரேந்திரகுமார் ஃப்ரம் தஞ்சாவூர். இவங்க எல்லாமே நெர் ரெப்பர்ட்ரி சீரீஸ் அட்டன் பண்ணுறாங்க. 1, 2, 3, 4ன்னு இருக்குது பேட்சஸ். பேட்சஸில் அந்த பார்ட் 1, 2, 3, 4 பார்ட் இது வரைக்கும் நிறைய பேட்சஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி 1 hour class, 4 hours, weekly once, புதன்கிழமை 3 to 4. அப்புறம் அடுத்து செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து அது எல்லாமே வந்து செகண்ட் வந்து பார்த்தோன்னா ரூப்ரிக் 100 ரூப்ரிக்ஸ் அனுப்பிட்டு அதுலேருந்து ஒரு நாளைக்கு ஒரு ரூப்ரிக்னு சொல்லிட்டு 15 minutes per day for 20 days. அடுத்து தேர்ட் அண்ட் ஃபோர்த்து வந்து, தேர்டு வந்து கேசஸ், ஃபோர்த்து வந்து நம்மளுடைய அடுத்தடுத்து வர ஃபாலோப்பில் என்ன பண்ணணும் அது எல்லாமே.
15 மினிட்ஸ் அதுவும் அதுதான் அட்டன் பண்ண முடியுன்றவங்க அதை அட்டன் பண்ணலாம். இல்லை வீக்லி ஒன்ஸ் 1 ஹவர் அட்டன் பண்ணலாம் அப்படின்னா அதை எடுத்துக்க முடியும். இது வந்து கிளினிக்கல் ரெப்பர்ட்டரி. நமக்கு வந்து நிறைய வந்து சிம்டம்ஸ் இல்லை, அவங்க ரொம்ப நேரம் உட்காந்து பேச வைக்க முடியாது, நிறைய பேஷண்ட்ஸ் இருக்காங்க, இல்லை வந்து நிறைய சொல்ல மாட்றாங்க. எனக்கு வந்து அந்த மாதிரி பொறுமை இல்லைங்க அவ்வளோ நேரம் உட்கார வச்சு பேசுகிறதுக்கு. அந்த மாதிரி எது சொன்னாலும் பேஷண்ட்டோட அந்த முக்கியமான பாயிண்ட் என்ன அதை மட்டும் சொல்கிறாங்க, இல்லை அது மட்டும்தான் நமக்கு ஜீனியஸ் மட்டும்தான் தேவைப்படுது. அந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே வந்து நெர்ரெப்பர்ட்டரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. என்னோடய ப்ராக்டிஸில் சார் கூட சேர்ந்து இப்போது இந்த பயணித்த ஒரு கிட்டத்தட்ட 2 இயர்ஸ் எல்லாமே வந்து அந்த நெர்ரெப்பர்ட்டரி மட்டும்தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் மேக்ஸிமம் கேசஸ்க்கு. மற்ற ரெப்பர்ட்டரி யூஸ் பண்ணுறோம், but at the minimal level. ஏன்னா இதுலேயே அவங்க பேஷண்ட் சொல்கிறது வந்து நமக்கு அதிலே ரூப்ரிக்காக இருக்குது. நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ணி மெட்ரியா மெடிக்காவில் படித்து நம்ம செலக்ட் பண்ணுறது தான் நம்மளோட அதில் இருக்க சேலஞ்ச். அந்த மாதிரி கிளாஸஸ் அட்டன் பண்ணும்போது நமக்கு வேணுங்கிற டவுட்டை வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.